கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக எல்லோருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இடம்பெறுவதென்று முடிவு செய்யப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் இடையில் உடன்பாடு இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்குவதென்று தீர்மானிக்கப்பட்டு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக அதை ஏற்றுக்கொண்டு உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருக்கிறோம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகின்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுவதென்று ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பணியாற்றும். மகத்தான வெற்றியை பெறுவதற்கு கடுமையாக கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து பாடுபடுவோம்.
சார், அந்த ஒரு இடம் எப்பன்றது தெரியும் சார், யார் தொகுதி பேர்?
அது எல்லா கட்சிக்கும் எத்தனை எண்ணிக்கை அடிப்படையிலான உடன்பாடு முடிந்த பின்னால் யார் யார் எந்த தொகுதிகளை கேட்கிறார்களோ அதை பொறுத்து தொகுதிகள் முடிவாகும்.
இருபத்தோரு
நீங்க விருப்ப பட்டியல் எதுவும் கொடுத்துருக்கீங்களா சார்?
இல்லை, அதற்கான பேச்சுவார்த்தை இதற்கு பின்னாடி இருக்கு.
சார், இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலில் உங்க ஆதரவு இருக்கா?
சார், நீங்களே போட்டியிட போறீங்களா
அது அதை பத்தி பேசுனீங்களா?
இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த பேச்சுக்களை பற்றி எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை.
சார் நீங்களே போட்டியிட போறீங்களா இல்லை வேற யாரும்?
தொகுதியே என்ன முடிவான பின்னாடி தானே முடியும்,
இல்லை, இருந்தாலும் வேட்பாளரை டிசைட் பண்ணியிருப்பீங்களா யார் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
அது சொல்ல முடியாது, கட்சி தான் முடிவு செய்யணும்.
அப்போ நீங்கள் தான்.
வாழ்த்துக்கள் சார்.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.